இப்போ இந்த வீடியோவில் வந்து மோடி அவர்கள் ட்ரம்ப் கிட்ட சந்தித்த போது என்ன பேசினாங்க, அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் நேற்றுக்கு ஒன்று பார்த்தோம், எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு. அது போல் அது ஒரு ஃபைட்டர் ஜெட் பிளேன் இல்லையா, அந்த விஷயம் பற்றி பார்த்தோம்ல. இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது டிராஃபிக்கிங், ஹியூமன் டிராஃபிக்கிங். நீங்கள் டிராஃபிக்கிங் சொன்னால் பொதுவாக நம்ம வந்து ட்ரக் டிராஃபிக்கிங் அந்த மாதிரி விஷயம் தான் நம்ம பா பார்த்துருக்கோம். பட் இப்போது இவங்க வந்து பேசுகிறது ஹியூமன் டிராஃபிக்கிங் பற்றி. அதாவது சட்டவிரோதமாக ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டில் வந்து குடிபெயர்ந்து வர்றது. அது பெரும்பாலும் ரொம்ப ஏழைகள் இது இதுக்கு இதுக்கு உடன்பட்டு தங்கக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே அவங்க விற்றுட்டு அதை வந்து செலவு பண்ணி போகிறாங்க. இதில் எனக்கு ரொம்ப புதுசாக இருந்த விஷயம் என்னன்னாக்கா, அவர் வந்து அந்த ஹியூமன் டிராஃபிக்கிங்களோட ஈகோ சிஸ்டம் இருக்குது, அந்த ஈகோ சிஸ்டம் எதிர்த்து நான் போராடிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அது என்ன ஈகோ சிஸ்டம் அப்படின்னாக்கா, நம்ம நினைப்போம் தனித்தனியாக யாரோ கிளம்பி போகிறாங்க, இங்கே வாய்ப்பு இல்லைன்னு ஒரு நாட்டில் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி அடுத்த நாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னு. அப்படி இல்லை, இது வந்து லியோர் பண்ணப்படுறாங்க, அட்ராக்ட் பண்ணுறாங்க. ரொம்ப தேவையே இல்லாமல் அத்தியாவசியமான இல்லாமல் இதை இதை வந்து நீ செஞ்சானா நீ ரொம்ப இது பண்ணிடலாம், பெரிய அளவில் நீ சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஈகோ சிஸ்டம் அதுக்காக வேண்டி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நிச்சயமாக நிறைய டேட்டா இருக்கும் இல்லையா, அவங்களுடைய பொசிஷன் அப்படி. நமக்கு தெரிஞ்சது கண்ணால் பார்க்குறது தான் நமக்கு தெரிஞ்சது. என்ன நினைப்போம், யாரோ இங்கேருந்து சட்டவிரோதமாக குடிபெயர்ந்து போகிறாங்க ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஸோ இது வந்து அவங்க அவங்களுக்கு வந்து அப்படி போய் சட்டவிரோதமாக மற்ற நாட்டில் போய் நம்ம வாழ முடியாது, நம்ம நாட்டிலையும் மற்றவங்க வந்து வாழ முடியாதுங்கிற அளவில் நமக்கு புரிஞ்சிருந்தது. அதில் தான் நம்ம நிறைய சிஏஏ அந்த மாதிரி சட்டங்கள் எல்லாம் கூட நம்ம கொண்டு வந்தோம். இப்போது சட்டவிரோதமாக இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு நமக்கு நிறைய ஜனங்க போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த மாதிரி போனவங்களை இந்தியா திரும்ப பெற்றுக்கொள்ளும் அப்படின்னு ரொம்ப டீசெண்டாக ரொம்ப பொறுப்பாக ஒரு தலைவராக பேசிட்டு வந்திருக்கிறாங்க. ஹியூமன் டிராஃபிக்கிங்கில் ஆசை காட்டுவதில் அவங்க யாரோ ஆசை காட்டுறாங்க, அதில் தான் இந்த ஜனங்க விழுந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி இவர் பேசுறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பொறுப்பான ஒரு பதிலாக தெரியுது. இப்போது சகலத்தையும் விட்டுட்டு இப்படி இவங்க சட்டவிரோதமாக அடுத்த நாட்டில் போய் குடி புகிறது அவங்களுடைய அறியாமை அப்படின்னும் சொல்றாரு. அப்போ ஏழைகளுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளில் இது ஒன்று அப்படின்னு அந்த ஈகோ சிஸ்டமை எதிர்த்து பேசுகிறாங்க. இப்போது இந்த ஈகோ சிஸ்டமை உடைக்கிறதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்புறம் அத்தாரிட்டிஸ், அப்புறம் இன்டெலிஜென்ஸ், அப்புறம் ஆர்கனைசேஷன், இதுங்களால் அத்தனையோடையும் நம்ம கை கோர்த்துட்டு தான் இதை செய்யணும். ஸோ இது வந்து இந்தியாவில் மாத்திரம் இல்லை, நம்ம இந்தியா அமெரிக்காவோட கூட American organisations, American institutions, American authorities, American intelligence இதிலோட எல்லாமும் கை கோர்த்துட்டு நம்ம பணிபுரியணும்னு சொல்லியிருக்கிறாங்க மோடிஜி. சொன்னால் மோடி செய்வாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் அப்படி தானே நம்புறீங்கல்ல?